வந்து நாங்க சொல்றோம், ஸ்டூடெண்ட் வந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டுக்காக தான் யூனிவர்சிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஏன் பாதிக்கப்பட்ட உடனே நாங்க வந்து சொல்லும்போது அது எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப அவங்க கேக்குறாங்க உடனே, ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்காமா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு கிளாஸ்ல இந்த விஷயம் நடக்குது, அவங்க பேசும்போது நாங்க எல்லாம் போன மட்டும் வீடியோ வச்சு எடுக்க முடியாது, நேர பார்த்து தான் சொல்றாங்க அதை எடுக்கக்கூடாதுன்னு. ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. அதோட சரி ஒரு வழியா நான் வந்து எவ்வளவு கஷ்டம் தாண்டி நான் வந்து ப்ராஜெக்ட் வந்து மே மாசத்துல எங்களுக்கு வைவா நடந்தது, சப்மிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு நடந்தது வேற யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு இவ்வளவு தூரம் நான் வந்து அதோட நான் எஸ்எஸ்சி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் அழகப்பா யூனிவர்சிட்டியில. அங்க வந்துட்டு வேதுராஜன் சார் தான் அதுக்கு நோடல், அவர் தான் அதுக்கு பொறுப்பு. அவர் வந்துட்டு நான் அவங்க தலைமையில ஒரு மீட்டிங் நடந்தது. அப்ப அதுல யார் யார் இருந்தாங்கன்னா வேதுராஜன் சார், அப்புறம் வந்து பழனிசாமி சார், அப்புறம் வந்து யார் மேல நான் வந்து எங்க ஹெச்ஓடி சார் பேர் இருந்தா அந்த லெட்டர்ல நான் எழுதினேன். அவரும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பையன் அடிச்சது கூட நான் சொன்னேன். ஆனா அது ஜஸ்ட் ஒரு சாரி அப்படின்னு சொல்லி கேட்டு எந்த ஒரு நடவடிக்கையுமே அவரும் எடுக்கல. அதனால அந்த லெட்டர்ல அவர் பேரும் தான் நான் போட்டேன். அப்ப வந்துட்டு அவங்க வந்து என்னை வந்து இவங்க எங்க ஹெச்ஓடி வச்சுக்கிட்டே வந்து இந்த விசாரணை செய்யறாங்க. அவங்க நாங்க சொல்றதுக்கு முன்னாடியே இல்ல பரந்தாமன் ரொம்ப நல்லவரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இப்படி சொல்றீங்க, நான் தானே பாதிக்கப்பட்டிருக்கேன், அப்ப நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வேத சார் வந்து உடனே சொன்னாங்க, உன் கம்யூனிட்டி ஆளா இருந்தா உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு நினைச்சிட்டு வந்தியா அப்படின்னு வந்து டக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் என்னை வந்து உங்க கம்யூனிட்டியா பொண்ணா பாக்காதீங்க, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், ஒரு பொண்ணுகிட்ட எப்படி கேட்கணுமோ அந்த மாட்டம் கேட்காம உன்னை எதுவும் பரந்தாமன் சார் வந்து செக்ஸ் ரீதியா எதுவும் டார்ச்சர் பண்ணாரா அந்த மாட்டமே கேட்டாங்க. நான் சொன்னேன் சார் அந்த மாட்டம்லாம் இல்லை, நான் தெளிவா சர்டிபிகேட் கொடுத்துருக்கேன், அதுல பாருங்க சார் கேஸ்ட் ரீதியா தான் பாக்குறாரு அப்படின்னு சொல்லி.
பர்டிகுலர் உங்களுடைய கோரிக்கை என்ன?
இப்ப வந்து என்னன்னா எனக்கு நடந்த மாதிரி எந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் நடக்கக்கூடாது.
ம்
யார் மேல நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கேனோ அவங்களுக்கு எல்லாம் தக்க நடவடிக்கை எடுக்கணும், அதுதான் என்னோட ஒரு எடுக்கல.
இது வரையும் யாரும் நடவடிக்கை எடுக்கல.
யூனிவர்சிட்டி
உங்களை தாக்குனது வந்து கிளாஸ் ரூம் வச்சு தாக்குனாங்களா, தனிக்கூட்டம் பண்ணாங்களா?
சயின்ஸ் டே அதுமா சயின்ஸ் பிளாக்ல எல்லாருக்கும் முன்னாடி ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னாடி அவ்வளோ ஒரு இதா இது பண்ணாங்க.
பர்டிகுலர் நீங்க இமானுவேல மட்டும் எடுத்து ப்ராஜெக்ட் பண்றதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா?
ஆமா, ஏன்னா இது என்னன்னா எல்லார பத்தியும் நம்ம படிக்கிறோம். ஒரு வரலாற்று துறையில வந்துட்டு நாங்க வந்து எல்லார பத்தியும் படிக்கும் போது ஏன் இமானுவேல் ஐயா மட்டும் இன்ன வரை வந்து எல்லாருமே வெளியில சொல்றாங்க எல்லாருமே சமம் சமம், ஆனா இவர் பேரை சொன்ன உடனே அதை கேஸ்ட்னு சொல்றாங்க. அதனாலதான் நான் வந்து இதை எடுத்தே ஆகணும், ஸ்டூடெண்ட் மத்தியில இல்ல அவரும் நம்மளுக்காக போராடி இருக்காரு, என்ன பண்ணிருக்காருன்னு படிச்சாதான் தெரியும். எல்லாரும் சமம்னு சொல்றாங்க, ஆனா அது எல்லாம் வெறும் வார்த்தை தான். அந்த பேரை சொல்லும் போதே கேஸ்ட்னு அந்த முக சுளிப்பு அந்த இது வந்துருது, அதை தடுக்கு.
அது தெரிஞ்சே நீங்க அதை எடுத்து சவாலை எடுத்து பண்ணிருக்கீங்க. கேஸ் தெரிஞ்சே சவால் எடுத்து பண்ணிருக்கீங்க.
ஆமா, அதை நான் ம்
ஓகே, ரைட். ரைட்டா மட்டும் சொல்லுங்க.
ஏன் வந்தீங்க?
பாப்பா வந்து வைஷ்ணவி அழகப்பா காலேஜ் போய் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் இறுதி ஆண்டு வரலாற்று துறையில நிறைவு செஞ்சிருக்காங்க. அவங்க ஒரு இறுதி ஆண்டுல ஒரு ஆய்வுக்காக ஒரு தலைப்பு.